அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. 471 நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையாகிறார். அமலாக்கத்துறையின் வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி நீதிபதிகள் அபய் எஸ் ஒகா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 2023 ஜூன் 14 செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்திருந்தது. ஓராண்டுக்கும் மேலாக ஜாமீன் வழங்காமல் வைக்கப்பட்டிருந்தது. தற்போது ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. 471 நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது கடந்த ஆகஸ்ட் 20 வாதம் முடிவடைந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை தொடர்ந்து 471 நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி விடுதலையாகிறார். இந்த வழக்கில் அமலாக்கத்துறைக்கும் பல கண்டனங்களையும் அதிருப்தியையும் நீதிமன்றம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன, அங்கிருக்கக்கூடிய நிலவரம்?
கிட்டத்தட்ட 14, 16 மாதங்களுக்கு பிறகு தற்போது செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்ற போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் துஷார் பல கட்டங்களில் இந்த வழக்கை வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக புகார் எழுந்தது. இதனை உச்சநீதிமன்றத்திலேயே செந்தில் பாலாஜி ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி சுட்டிக்காட்டினார். இதன் காரணமாகத்தான் இந்த வழக்கு இத்தனை மாதங்கள் தாமதமாவதற்கும் காரணமாக இருந்தது. இல்லாவிட்டால் கோடை விடுமுறைக்கு முன்பு, அதாவது ஏப்ரல் மே மாதங்களிலேயே அவருக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதற்கான உத்தரவு பிறப்பித்திருக்க கூடும் உச்சநீதிமன்றம். அதன் பிறகும் பல மாதங்கள் இழுத்தடிக்கப்பட்டன. அதன் பிறகுதான் கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி வழக்கினுடைய தீர்ப்பு வாதங்கள் முடிந்து ஒத்திவைக்கப்பட்டது. இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றமானது தீர்ப்பை வாசித்த போது ஒரு வரி மட்டுமே வாசித்தார்கள். அதாவது வழக்கினுடைய விசாரணை தாமதமாவதால் ஜாமீன் வழங்காமல் இருக்க முடியாது, உடனடியாக ஜாமீன் வழங்குவதாக நீதிபதிகள் தெரிவித்து தற்போது ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. சில நிபந்தனைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக அனைத்து ஜாமீன்களிலும் விதிக்கக்கூடிய இந்த பாஸ்போர்ட் சரண்டர் செய்ய வேண்டும் போன்ற சில விதிமுறைகள் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த பல வழக்குகளில் குறிப்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, இதே போன்று அமலாக்கத்துறை வழக்கில் பலருக்கு ஜாமீன் வழங்கிய போதும் அமலாக்கத்துறை மீதான பல்வேறு கண்டனங்களையும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதாவது ஒருவருக்கு ஜாமீன் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்று, சட்ட ரீதியான அனுமதிக்கப்பட்ட ஒன்று, அதனை தாமதப்படுத்த முடியாது என்று கருத்து தெரிவித்திருந்தது. அதே போன்ற உத்தரவுகள் தான் இன்றைய தீர்ப்பிலும் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. விரிவான தீர்ப்பு இன்னும் சில நிமிடங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு வந்த பிறகுதான் மேலும் அதில் என்னென்ன விமர்சனங்களை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது என்பது உட்பட விவரங்கள் தெரிய வரும். தற்போது சில சிறிய நிபந்தனைகளுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் மீண்டும் அமைச்சராவது போன்ற விவகாரங்களில் எந்த கருத்தும் உச்சநீதிமன்றம் தெரிவிக்கவில்லை. அதற்கு எந்த தடையும் இல்லை என்பதுதான் இந்த தீர்ப்பு மூலம் வந்து தெரிய வந்திருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை வழக்குகளில் கடந்த பல ஆண்டுகளாகவே அமலாக்கத்துறையானது செயல்படும் விதம் என்பது மிக மோசமாக இருந்தது. அதுவும் இந்த வழக்கிலும் வந்து எதிரொலித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்போது உச்சநீதிமன்றமானது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி முக்கிய தீர்ப்பு வழங்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிபதி அபய் ஓகா அதே போன்று அகஸ்டின் ஜார்ஜ் அமர்வுதான் இன்று செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
இந்த வழக்கு கடந்து வந்த பாதையில அமலாக்கத்துறை மீது எந்தெந்த இடங்களிலெல்லாம் உச்சநீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்தது? அவர்கள் இந்த ஜாமீன் முடிவுக்கு வருவதற்கு முக்கிய காரணங்கள் என்ன?
அமலாக்கத்துறை பொறுத்தளவில் ஏற்கனவே இந்த செந்தில் பாலாஜி தொடர்பான மூல வழக்கினுடைய விசாரணை வந்து தாமதமடைந்து வந்தது. பல கட்டங்களில் வந்து அந்த விசாரணையை வந்து தாமதப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெற்றன என்பது ஒரு முக்கிய காரணமாக குறிப்பிடப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை சார்பாக பல முறை எந்த முக்கிய காரணங்களும் இல்லாமல் வழக்கறிஞர்கள் இல்லாத போன்ற சில சிறிய சாதாரணமான காரணங்களை எல்லாம் குறிப்பிட்டு கூட வழக்கை வந்து ஒத்திவைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை அமலாக்கத்துறை முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. அப்போதெல்லாம் நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அமலாக்கத்தினுடைய அணுகுமுறை வந்து பல கட்டங்களில் சட்டத்துக்கு எதிராக இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம். அதனையெல்லாம் கடந்துதான் தற்போது செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பால்முருகன், தற்போது தீர்ப்பின் நகல் எப்போது அனுப்பப்படும்? அந்த நடைமுறைகள் எல்லாம் அடுத்தடுத்த நடைமுறைகள் என்னவாக இருக்கும்?
தீர்ப்பு வாசித்த போது சில வார்த்தைகளில் வந்து தீர்ப்பு படிக்கப்பட்டது. ஆனால் விரிவாக படிக்கவில்லை. இன்னும் சில நேரங்களில் அதனுடைய முழு உண்மையான தீர்ப்பு விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகுதான் அதில் என்னென்ன அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன, அமலாக்கத்துறைக்கு எதிராக என்ன கருத்துக்களை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது என்பது போன்ற விவரங்கள் எல்லாம் தெரிய வரும்.
பால்முருகன், விடுதலையாவதற்கு எப்போது வாய்ப்பு இருக்கிறது? இன்றைய விடுதலையாக வாய்ப்பு இருக்கிறதா அல்லது நாளை விடுதலையாக வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது தற்போது தீர்ப்பு வெளியிடப்பட்டிருப்பதன் காரணமாக 12 மணிக்கு முன்பாகவே, அதாவது இந்த தீர்ப்பினுடைய சர்டிஃபைடு காப்பி என்று சொல்வார்கள், அது வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்படும். அது கிடைத்தவுடன் உடனடியாக சென்னைக்கு அனுப்பப்பட்டு அடுத்த கட்டமாக அவரை ஜாமீனில் வெளியிடுவதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும். இன்று மாலை 5 மணிக்கு முன்பாகவே senthil balaji சிறையிலிருந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இன்று மாலை 5 மணிக்கு முன்பாகவே செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் அளித்த தகவல்களை கேட்டோம். அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து விடுதலையாகிறார் senthil balaji.